வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுமிட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரில் தத்து வரஸ்படி பாடல் 1062 வருக வீட்டு எனும் பொது பாடலுக்கான பாராயணத்தும் பொருட்களும் பழனியாண்டன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் வாழ்க்கையில் ஈடேற எம்பெருமானுடைய பெருங்கருணையாலும் பேரருளாலும் எப்படி அவன் அருள் கொண்டு வாழ்க்கையில் ஈடேறுவது, அதற்கு அவனுடைய அருளை யாசிக்கின்ற அற்புதமான பாடல். இந்த பாடலுடைய சந்தக்குறிப்பு மிக துள்ளலானது. அதுக்கு முன்னாடி இந்த பாடலுடைய வேண்டுகோள், முருகா விலைமாதரை போற்றி அழிவுபடாமல் உன்னை போற்றி உய்ய அருள்வாய். இதுதான் கொஞ்சம் விரிவான நோக்கம். அதுக்கான சந்த குறிப்பு தனன தாத்தன தனன தாத்தன தானா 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 தனதான. வருக வீட்டெனும் விரகர் நேத்திரம் வாழோ வேலோ சேலோ மானோ எனும் மாதர் மனது போல் கருகின குவால் குழல் வானோ கானோ மாயா மாயோன் வடிவேயோ பருகு பாற்கடல் முருகு தேக்கிய பாலோ தேனோ பாகோ வானோர் அமுதேயோ பவளவாய் பனி மொழியனா கவி பாடா நாயேன் ஈடேறாதே ஒழிவேனோ அருகு பார்ப்பதி உருகி நோக்க ஓர் ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வை கோகோ என ஏகி அவுணர் கூப்பிட உததி தீப்பட ஆகா சூரா போகாதே மீள் என ஓடி குருகு பேர் கிரி உருவ ஓச்சிய கூர்வேலாலே ஓர் வாழாலே அமராடி குடிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வயலே வானோர் பெருமாளே. இப்போ வருக வீட்டெனும் விரகர் நேத்திரம் வாழோ வேலோ சேலோ மானோ எனும் மாதர் மனது போல் கருகின குவால் குழல் வானோ கானோ மாயோ மாயா மாயா மாயோன் வடிவேயோ பருகு பாற்கடல் முருகு தேக்கிய பாலோ தேனோ பாகோ வானோர் அமுதேயோ பவளவாய்ப்பணி மொழியனா கவி பாடா நாயேன் ஈடேறாதே ஒடிவேனோங்கிற. இப்போ எங்கள் வீட்டுக்கு வருவீர்களாக என்று அழைக்கும் விரகர் சாமர்த்தியசாலிகள் தந்திரக்காரிகள். அவருடைய கண்கள் வாலோ வேலோ வாழோ வேலோ சேல்மீனோ மான்விழியோ எனும்படியான மாதர்கள். இவர்தம் மனம் எவ்வளவு இருள் சூழ்ந்திருக்கிறதோ அவ்வளவு அல்லது அவ்வாறு இருள் சூழ்ந்த கருநிறம் உள்ள கூட்டமான கூந்தலானது வானோ கரிய மேகமோ காடோ அடிதலே இல்லாத திருமாலின் கரிய வடிவம்தானோ என்றும் உண்ணத்தக்க பாற்கடலில் உள்ளதும் நறுமணம் நிறைந்ததுமான பாலோ தேனோ வெல்லமோ தேவரிடம் உள்ள அமுதம்தானோ பவளம் போல சிவந்த வாயில் நின்று எழும் குளிர்ந்த மொழி பேச்சுக்கள் எனா என்றும் கவிபாடா பாட்டுகளை பாடி அடிநாயாகிய நான் ஈடேறாமல் அழிந்து போவேனோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் பவளவாய்ப்பனி மொழியனா கவி பாடானாயே ஈடேறாதே ஒழிவேனோன்னு கேட்கிறார். முதல் பகுதி அது ஈற்றடி. ரெண்டாவது பகுதியில் அருகு பார்ப்பது உருகி நோக்க ஓர் ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வை கோகோ என ஏகி அவுணர் கூப்பிட உததி தீப்பட ஆகா சூரா போகாதே மீள் என ஓடி குருகு பேர் கிரி உருவ ஓச்சிய கூர் வேலாலே ஓர் வாழாலே அமராடி குளிச பார்த்து உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளேன்னு முடிகிறார். சமீபத்தில் பார்வதி மனமுருகி கருதி நோக்க ஒரு கல்லாத மரத்தின் கீழ் வீட்டிருப்பவன சிவபெருமானுடைய செல்வனை கோஹோ என்று அசுரர்கள் அலறும்படி சென்று அசுரர்கள் அலறி கூச்சலிடவும் கடல் தீப்பற்றி எரியவும் ஹாஹா சூரா போகாதே மீள் இப்படி மீண்டு வா என்று அவன் பின் ஓடி குருகு பேர் கிரௌஞ்சம் என்னும் பெயரை கொண்ட மலை ஊடுருவச் செலுத்திய கூரிய வேலாலும் ஒப்பற்ற வாளாலும் போர் செய்து குலிசாயுதத்தை ஏந்திய அரசன் இந்திரனுடைய உலகை காத்தருடைய தலைவனே தேவனே வேளே தேவர் பெருமாளே ஈடேறாதே ஒழிவேணுங்கிறார். இப்போ இந்த பாடல்ல மாதர் மனது பொதுமக்களுடைய மனம் இருளுக்கு உவமையா சொல்றார். உள்ளம் புதையவே வைத்த பொதுமகளிர் தங்கள் இதயமே போன்ற திரா அப்படிம்பார், போன்ற அதிராம்பர் நளவெண்பால். அடுத்தது அருகு பார்ப்பது உருகி நோக்க ஓர் ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வே கோஹோ என. இந்த அடி சோமாஸ்கந்தமூர்த்தி நினைவுபடுத்து நமக்கு. அடுத்தது குறுகு பேர்கிரி, குறுகு பேர் குன்றம் குன்ற நெடுவேலையும்பார் சிலப்பதிகாரத்தில் குன்ற குறவில். குறுகு பேர் கொண்ட கணவட சிகரியும்பார் வேடிச்சி காணோப்ல. குறுகு பேர் குன்றம் கொன்றோன்பார் மணிமேகலையில். அடுத்தது கூர் வேலாலே ஓர் வாழாலே அமராடிங்கிறார். அதுக்கு வாழாலே வேலாலே பொருது சீராவாலே வாழாலே வேலாலே சேதித்திடும் வீராம்பார் திருப்போல. அதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இப்போ இந்த பாடலில் சுவாமி என்ன சொல்றாருன்னா, முதல்ல வருக வீட்டெனும் விரகர் நேத்திரம் வாழோ வேலோ சேலோ மானோ எனும் மாதர். விரகர்னா திறமைசாலிகள், தந்திரக்காரர்கள். நேத்திரம்னா கண்கள். தெருவில் நின்றுட்டு பொதுமடியில் வந்து அந்த வழியில் போகிற இளைஞர்கள் மீது கண்களை வீசி, வணக்கம், உங்கள் வரவு நல்வரவு, உங்களை பார்த்ததே பரம சந்தோஷம், ஏன் நடுத்தர நின்று பேசணும், உங்கள் பாதம் பட்டா போதும், இதோ என் வீடு வாருங்கள் உள்ளே போவோம்னு அழைப்பாங்க. இங்கு நின்றது நின்றது என் வீடே வாரீர் என்று இணங்கிகள் மாயாலீலா இன்ப சிங்கியில் வீணே வீழாத அருள்வாயம்பர் அங்கை மண்கோடு திருப்புகழ்.
மனது போல் கருகின குவால் குழல் வானோ கானோ மாயோ மாயா மாயோன் வடிவே. மாயம் புரிகின்ற பொதுமக்களுடைய மனமானது இருண்டு கிடக்கும். அவர்கள் மனம் போலவே கூந்தலும் கருநிறம் கொண்டதாக இருக்கும். பருகு பாற்கடல் முருகு தேக்கிய பாலோ தேனோ பாகோ வானோ ரமுதேயோ பவள வாய் பனிமொழி. பாற்கடல் முருகு, பாற்கடலுடைய இனிமை, உண்ணத்தக்க பாற்கடல் உள்ள சுவைமிக்க பாலோங்கிறார், தேனோங்கிறார், பாகோங்கிறார். சரியா? அடுத்தது கவிபாடா நாயேன் ஈடேறாதே ஒழிவன் நெய்த்த சுரிகுழல் அறலோ முகிலோ பத்மன் அருணுதல் சிலையோ பிறையோ நெட்ட இணைவிழி கணையோ பிணையோ இனிதூறும் மிக்க அமுது இதழ் கனியோ துவரோ சுத்தமிடர் அது வளையோ கமுகோ நிற்கும் இளமுலை குடமோ மலையோ அறவே தேய்ந்து எய்த்த இடையது கொடியோ துடியோ மிக்க திரு அறை அறவோ ரதமோ இப்பொன் அடியினை மலரோ தளிரோ என மாலாய் இச்சை விறகுடன் மடவார் உடனே செப்ப மருடன் அவமே திரிவேன் ரத்ன பரிபுர இருகால் ஒரு கால் மறவேனே அப்படின்னு அடிகளார் ஏற்கனவே திருப்பூர் சொல்றார். பெண்களோட அழகை பல்வாறு புகழ்ந்து பாடி நரகத்துக்கு போன்றவர்கள் இறைவனை புகழ்ந்து பாடி சிவகதியை அடைய முடியலையேன்னு பட்டினத்தடிகள் ஏற்கனவே இறங்கி பாடுற ஒரு பாடலை படிச்சிருக்கோம். அடுத்தது குருகு பேர் கிரி உருவ ஓச்சிய கூர் வேளாலே ஓர்வாளாலே அமராடி. குருகுனா பறவை, இங்கே கிரௌஞ்சங்கிற பறவை குறிக்கும். இது நம்ம படித்த வரலாறு தான். வருசூர் மதிக்க ஒரு குருகு பேர் பெற்ற கண வடசிகிரி பட்டூர் வேல்தொட்ட சேவகன்பர் வெடிச்சுக்காங்க. மலை பிளவுபட மகர ஜலநிதி குறுகி மருகி முறையிட முனியும் வடிவேலன்னர் சீர்பாதப்புல. மலையாறு கூறு வேல் வாங்கினான் கந்தரங்கத்தில். கனகிரௌஞ்சத்தில் சக்தியை விட்டவன் கட்சி திருப்போடு. கிரௌஞ்சமலையை நம்ம எம்பெருமான் வாட்டிய வரலாறுலாம் படிச்சிருக்கோம். நீசர்கள் தம்மோடு எனது தீவினை இல்லாமடியே நீடு தண்ணி வேல்விடும் மடங்கலான பழனி திருப்பூர் அடிகளார் சொன்னபடி நம்முடைய வினைகள் எல்லாம் அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமானுடைய ஞான சக்தியாக வடிவேலுக்கே உண்டு, வேலுக்கே உண்டு என்பது தெளிவு. வேலுண்டு வினை இல்லைங்கிற ஆப்த வாக்கியத்தை நினைவு வைக்கணும். வினையோட விடும் கதிர்வேல் மறவேங்கிற கந்தர் அனுபூதியை ஞாபகம் வச்சுக்கணும். வாள் என்பது எம்பெருமான் முருகனுக்கு ஓர் ஆயுதம். குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோ. குலிசம்னா வஜ்ராயுதம், பார்த்திபன் அரசன், குலிசத்தையுடைய அரசன் என்பது தேவரின் தலைவராக இந்திரனை குறிக்கும். இப்படி பல அற்புதம் இருந்த இந்த பாடல் என்ன கருத்துரை அப்படின்னா, எல்லாம் வல்ல முருகவேளை விலைமாதரை போற்றாமல் தேவரீரை போற்றி அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியாண்டவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகாச்சரணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம். முருகாச்சரணம்.